அத்தியாயம் 23. சக்தி போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று சேர்ந்தபோது தென்றல்வாணன் அங்கேதான் இருந்தான். சக்தியை எதிர்பார்த்தவன் போல வரவேற்றான். சீக்கிரமே வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன் சக்தி. சக்தி அவனின் வரவேற்பை கண்டு அசரவுமில்லை, அலட்டிக் கொள்ளவுமில்லை. சும்மா நக்கல் செய்யாதீங்க தேன். சொல்லுங்க, எதை வச்சு விநாயக்கை அரெஸ்ட் செய்தீங்க? சக்தி, இது ஆக்டிவா இருக்க கேஸ். உங்களுக்கு நம்ம ப்ரொசீஜர் தெரியாதா? நான் உங்க கிட்ட அப்படி டீடெயில்ஸ் ஷேர் செய்யலாமா? உங்க ப்ரூஃப் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா கட்டாயம் ஷேர் செய்யலாம் இன்ஸ்பெக்டர். சக்தி, நீங்க இந்த கேசுக்கு முக்கிய சாட்சி. அதுல உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம் இன்ஸ்பெக்டர். நான் பார்த்ததை எங்கே வேணா சொல்லுவேன். அதுல எந்த மாற்றமும் இல்லை. Thank you சக்தி. இறந்து போன சந்திரமௌலி எதுக்கு மதியூர் வந்திருந்தார்னு தெரியுமா? விநாயக் தான் அவரை இங்கே வரச் சொல்லி இருக்கான். எதுக்காக? அதை விநாயக் இன்னும் சொல்லலை. இது விநாயக் ப்ரீ பிளான் செய்து செய்த கொலை. அதனால அவன் சந்திரமௌலிக்கு ஏத்த விதத்தில ஏதாவது சொல்லி இங்கே வர வச்சிருக்கலாம். விநாயக் ஃபோன் செய்ததை ஒத்துக்கிட்டாரா? இல்லை. ஆனால் அவரோட மொபைல் ரெக்கார்ட்ஸ் செக் செய்தப்போ சந்திரமௌலி நம்பருக்கு இரண்டு கால்ஸ் போயிருக்கதை கண்டுபிடிச்சோம். அந்த கால் ரெக்கார்ட் மட்டும் விநாயக் ஃபோன்ல டெலீட் ஆகியிருக்கு. தன்னோட ஃபோன்ல இருந்து கால் செய்து, வருந்தி அழைச்சு, இங்கே எல்லோரும் இருக்க திருவிழா நேரத்துல ஷூட் செய்றது ஒரு சயின்டிஸ்ட் போடுற பிளான் மாதிரியா இருக்கு? பர்ஃபெக்ட் கிரைம் செய்யணும்னு நினைக்கிறவங்களே தப்பு செய்து மாட்டியிருக்கிறதை நீங்களும் பார்த்திருப்பீங்க, நானும் பார்த்திருக்கேன். விநாயக் மாதிரி கோபத்துல தப்பு செய்றவங்களால பெருசா யோசிக்க முடியாது சக்தி. இப்படிதான் இருக்கும். இருந்தாலும் எனக்கு எதுவோ சரியா படலை இன்ஸ்பெக்டர். விநாயக் இன்னும் ஸ்டேஷன்ல இருக்காரா? பெயில்ல போயிட்டாரா? இங்கேதான் இருக்கான். யாரு அவனுக்கு பெயில் கொடுப்பா? கலைவாணி மேடத்தோட பொண்ணு தான் அவனுக்காக பேசிட்டு இருந்தா. நான் மேடம் கிட்ட பேசி இது அவளுக்கு நல்லதில்லைன்னு சொல்லி வச்சிருக்கேன். சக்தி யோசனையுடன் எழுந்து கொண்டாள். Thanks for your time inspector. சத்யாவிடம் வந்து தான் தெரிந்து கொண்டவற்றை சொன்னாள் சக்தி. இப்போ என்ன செய்யலாம் சக்தி? பிரியம்வதா வீட்டுக்கு போய் எல்லார்கிட்டேயும் பேசி பார்க்கலாமா? அதை செய்யணும். ஆனால் அதுக்கு முன்னாடி விநாயக்கை பெயில்ல வெளியே எடுக்கணும். சக்தி யோசனையுடன் தன் மொபைலை கையில் எடுத்தாள். பிரியம்வதா தவிர யாரும் எனக்கு உதவுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மேடம். உங்க உதவிக்கு நன்றி. தப்பே செய்யாம என் வாழ்க்கை மொத்தமும் ஜெயில்ல முடியப் போகுதுன்னு பயந்து போயிட்டேன். ரொம்ப thanks madam. Vinayak காலில் விழாத குறையாக சக்தி, சத்யாவிற்கு திரும்ப திரும்ப நன்றி சொல்லிக் கொண்டிருந்தான். சத்யாவுக்கு உண்மையாகவே பா அடித்தது. நிறுத்துங்க விநாயக். எத்தனை தடவை சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்வீங்க? வேணும்னா ரெக்கார்ட் செய்து வச்சுட்டு பிளே போட்டு விடுங்க. சக்தி அவளைப் போல அல்லாது போலீஸ் தோரணையுடன் பேசினாள். இன்னும் ஒன்னும் உங்களுக்கு தெரியணும் விநாயக். நாங்க உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு காரணமும் பிரியம்வதா தான். அவங்க உங்களை நிரபராதின்னு நம்புறாங்க. அதனால எங்க சர்வீஸ் கேட்டிருக்காங்க. நீங்க நன்றி சொல்ல வேண்டியது அவங்களுக்கு தான். And coming to the point, இப்போ எங்க கிட்ட மறைக்காம உண்மையை சொல்லுங்க விநாயக்.
நடந்த விஷயத்துக்கும் உங்களுக்கும் எந்தவிதமான தொடர்பு இருக்கு? நடந்த எதுக்குமே எனக்கு சம்மந்தம் இல்லை சக்தி மேடம். அந்த சந்திரமௌலியை எனக்கு பிடிக்காது. அதை நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக அவரை ஹர்ட் செய்யற மாதிரி எதையும் நான் செய்ய மாட்டேன். அது மாதிரியான எண்ணம் கூட எனக்கு வந்தது கிடையாது. எதுக்கு அவர் மேல இவ்வளவு கோபமா இருக்கீங்க? அவரோட கம்பெனில இருந்து வெளியே வந்த உடனே அவரை மறந்துட்டு நீங்க வேற வேலை தேடியிருக்கலாமே? சத்யா அவனிடம் வினவினாள். அதான் மேடம் பிரச்சனையே. சந்திரமௌலி குள்ளநரி மாதிரி. தந்திரமானவர். அவரை மதிக்காம நான் கம்பெனியை விட்டுட்டு வந்துட்டேன்னு அதுக்கு அப்புறம் என் வாழ்க்கையை ஸ்க்ரூ அப் செய்துட்டார். எந்த கம்பெனிக்கு நான் வேலைக்கு அப்ளை செய்தாலும் அவங்க பேக்ரவுண்ட் ரிப்போர்ட் செய்யும் போது என் மேல தவறான தகவல் சூப்பர் குட் எலக்ட்ரானிக்ஸ்ல இருந்து வந்து அதை நிறுத்திடும். சரி இவங்க சவகாசமே வேண்டாம்னு நான் தனியா என் கண்டுபிடிப்புகளை வச்சு வாழலாம்னு முயற்சி செய்தேன். அதுவும் என்னுடையது இல்லைன்னு அதிலேயே குழப்பம் செய்தார். பிரியம்வதா உதவி மட்டும் இல்லாம போயிருந்தா நான் என்ன ஆகி இருப்பேன்னே தெரியலை. கோபத்தோடு பேசும் போதும் சந்திரமௌலிக்கு ஆர் பயன்படுத்தி மரியாதை கொடுத்த விநாயக்கை கூர்மையான கண்களால் உற்று கவனித்தாள் சக்தி. அவளுடைய டிடெக்டிவ் அறிவு அவனை குற்றவாளி என்று ஏற்க மறுத்தது. நிழலாக என்னவோ நடக்கிறது. யோசித்துக் கொண்டே அடுத்த கேள்வியை கேட்டாள். நீங்க மதியூர் வந்தப்புறம் நடந்ததை சொல்லுங்க. உங்களுக்கு என்னமோ மறந்து போகுதுன்னு சொன்னாங்க. அதை பத்தி எனக்கே இன்னும் தெளிவா தெரியலை சக்தி மேடம். யோசிக்கும் போதும் குழப்பமாயிருக்கு. பிளாக் அவுட் போல சில மணி நேரங்கள் என்ன நடந்ததுன்னு நினைவே வர மாட்டேங்குது. ஒவ்வொரு தடவையும் அந்த மாதிரி பிளாக் அவுட் முடிஞ்சு எனக்கு நினைவு வரும் போது எனக்கு தெரியாத இடத்துல இருப்பேன். அங்கே எல்லாம் போகணும்னு நான் யோசித்தது கூட கிடையாது. ஏன் போனேன், எதுக்கு போனேன், எப்படி போனேன் எதுவும் நினைவு வர மாட்டேங்குது. நல்லா யோசிச்சு பார்த்தீங்களா? ஏதாவது சின்ன க்ளூ, ஃபிளாஷ் மெமரி கூட ஹெல்ப் செய்யும் என்றாள் சத்யா. ஜெயில் செல் ல இருந்து வேற என்ன செய்தேன்னு நினைக்கிறீங்க? இதைதான் ஒவ்வொரு செகண்டும் செய்தேன். எதுவும் தெரியலை மேடம். எனக்கு ஒண்ணுமே புரியலை என்றான் விநாயக் விரக்தியுடன். நீங்க சென்னைல இருந்த நாட்கள்ல தனியா தானே தங்கி இருந்தீங்க விநாயக்? சக்தி அவனிடம் வினவினாள். ஆமாம் தனியாதான் தங்கி இருந்தேன். அந்த டைம்ல இந்த மாதிரி ஏதாவது பிளாக் அவுட் இருந்துச்சா? இல்லவே இல்லை. இங்கே வந்தப்புறம் ஒரு நாள் பிரியம்வதா வீட்டுக்கு டின்னர் போயிட்டு கிளம்பினேன். அதுக்கு அப்புறம் நிறைய மணி நேரம் என்ன நடந்ததுன்னு நினைவே இல்லை. அதான் முதல் முதலா அப்படி ஒன்னை நான் அனுபவிச்சது. சரி விநாயக், நீங்க பத்திரமா இருங்க. நானும் சத்யாவும் அப்டேட்ஸ் கிடைச்சா உங்களுக்கு சொல்றோம் என்றாள் சக்தி. என்னோட மொபைல் இன்ஸ்பெக்டர் கிட்ட இருக்கு மேடம். நான் பிரியம்வதா வீட்டுக்கு போகாம ஹோட்டல்ல தங்கலாம்னு இருக்கேன். ஹில்வியூ ரோட்ல இருக்கே அந்த ஹோட்டல்ல தங்க போறேன். ரூம்ல டெலிஃபோன் சர்வீஸ் பார்த்து நம்பர் உங்களுக்கு ஷேர் செய்றேன் மேடம். எதுக்கு ஹோட்டல்ல தங்க போறீங்க? இந்த கேஸ் முடிஞ்சு என் பேரு கிளியர் ஆகுற வரைக்கும் அந்த குடும்பத்தை விட்டு தள்ளி இருக்கிறது நல்லதுன்னு தோணுது மேடம்.
என்னால அவங்களுக்கு கெட்ட பேரு எதுக்கு? அதுவும் சரிதான். எங்கே இருந்தாலும் பத்திரமா இருங்க. முடிஞ்சா வேற ஒரு ஃபோன் வாங்கி GPS enable செய்து வச்சுக்கோங்க. அதை பத்தி டீடெயில்ஸ் எங்களுக்கும் கொடுங்க. இன் கேஸ் திரும்ப உங்களுக்கு பிளாக் அவுட் வந்தா ட்ராக் செய்ய உதவும். விநாயக் சரி என்று தலையை ஆட்டினான். சக்தியும் சத்யாவும் ஜீப்பில் கிளம்பினார்கள். அடுத்து என்ன செய்ய போறோம் சக்தி? என சத்யா கேட்க, பிரியம்வதா வீட்டுக்கு போகப் போறோம் சத்யா. நடந்த கொலைக்கும் அந்த வீட்டுக்கும் கண்ணுக்கு தெரியாத விதத்துல தொடர்பு இருக்கு என்றாள் சக்தி தெளிவாக.